So hi guys, நான் உங்கள் nithilan dhandapani. So நம்ம வந்து திருவிளையாடல் புராணம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ அறுபத்தி நாலில் இன்றைக்கி பன்னிரெண்டாவது தலைப்பு, உக்கிரபாண்டியனுக்கு வேல் வலை செண்டு கொடுத்த படலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படலம். இது மூணுமே ஆயுதங்க, பார்ப்போம். சரி, இப்போது போன பதிவில் என்ன சொல்லியிருந்தோம், நம்ம உக்கிரபாண்டியருக்கு வந்து திருமணம் பேச்சு வந்து எடுக்கிறாங்க. அவருக்கு பதினாறு வயது ஆகுது. ஸோ திருமணம் பேச்சு எடுத்தாச்சு. இறையனார் சோமசுந்தர கடவுள் வந்து அமைச்சர் சுமதி முதல் கொண்டு இதர அமைச்சர்கள்ட்ட அந்த பொறுப்பு ஒப்படைக்கிறார். ஸோ உக்கிரபாண்டியருக்கு ஏற்றாற் போல பெண்ணை பார்த்து ஆலோசித்து கூறுக அப்படின்னு சொல்லி அனு இது ஒரு ஒரு கட்டளை பண்ணிக்கிறார். அப்போ அவர்களும் வந்து அதற்கு ஏற்றாற் போல இறையனாரனுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல எல்லாம் ஆலோசிக்கிறாங்க, யார் யார் எங்கெங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இவருக்கு இணையான நிலம், மரபு, குடி, பிறப்பு, புகழ் இந்த நான்கும் நிறைந்திருக்கக்கூடிய அரசர் யார் அப்படிங்கிறத ஆலோசித்து ஆலோசிச்சு பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஒரு ஒருத்தர் தெரியுது, வடக்கே வளம் கொழிக்கும் மணவூர். இந்த இடத்துல வடக்கேன்னு நீங்கள் நார்த் நார்த்தாக எனக்கு தெரியல, இல்லை சவுத் சைட்லேயே நார்த்தாக எனக்கு தெரியல, மதுரை இந்த பக்கம் இருக்கு இல்லையா, ஸோ கொஞ்சம் மேலே போனால் கூட வடக்காக இருக்கலாம், தெரியல, வடக்குன்னு மட்டும்தான் இருக்குது. ஸோ வடக்கே வளம் கொழிக்கும் மணவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலத்தை ஆளக்கூடிய சூரியகுல அரசரான சோமசேகரன் தக்கவராக இருப்பார் அப்படிங்கிறது இவர்கள் ஒரு முடிவு. அந்த சோமசேகரன் அவருடைய கன்னியான பெண் ஆன காந்திமதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அழகுல வந்து திருமகளை ஒத்தவள், அவளுடைய அழகிற்கு நிகரே கிடையாது. அந்த அரசரும் வந்து நல்ல ஒரு வள்ளல், நல்ல ஒரு மனிதன், எந்த விதத்திலையும் வந்து உக்கிரபாண்டியருக்கு குறையில்லாத குறையில்லாதவர், பாண்டிய குலத்திற்கு அவர்கள் எந்த வகையிலும் குறையில்லாதவர்கள். ஸோ இந்த பெண்ணு தான் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இறையனார்ட்ட சொல்கிறாங்க. சரிப்பா பேசி முடிச்சிருவோம் அப்படிங்கிறாரு. அன்னைக்கு ராத்திரியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சோமசுந்தர கடவுள் அவர் இவர்கிட்ட அந்த சோமசேகர அரசரனுடைய கனவுல போகிறார். இந்த மாதிரி பாண்டிய தேசத்தில் நான் தான் வந்து சுந்தரபாண்டியராக அவதரிச்சிருக்கோம், ஸோ நம்மளுடைய குமாரனுக்கு வந்து உன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லி அங்கே போய் கனவுல சொல்லிடுறார். டக்குன்னு முழிச்சு பார்த்தா, ஆடா இது கனவு மாதிரி தெரியலையே, ஆடா சாமியே வந்து நேரில் சொல்லிருச்சா, வாயால் விவரிச்சு சொல்ல முடியாத சாமியும் கூட பேசிச்சா, ஓகே வேற என்ன இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி அன்றைக்கி ராத்திரி தூக்கம் வருமா என்ன? அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அறக்க பறக்க காலை வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மந்திரிமார்கள் எல்லாம் கூப்பிட்டு செய்தியை சொல்ல, சரி அப்போ நேர்லேயே கிளம்பிடுவோமே, சாமி சொல்லிடுச்சு வேற என்ன, சாமியே சொல்லிடுச்சு வா போ ஓடு ஓடு கிளம்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளப்பி கொண்டு எல்லாம் கிளம்புறாங்க. பெண்ணையும் கூப்பிட்டே போகிறாங்க. அப்போ கூப்பிட்டு போகும்பொழுது எதிர் திசையெல்லாம் அவங்க கிளம்பி வராங்க. யார் இங்கே பெண் கேட்பதற்காக அவர்கள் வருகிறார்கள், இவர்கள் பெண்ணை தருவதற்காக இவர்கள் வர்றாங்க. ரெண்டு பேருமே இங்கே வர்றாங்க. கரெக்டாக வரும்போது ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க ஒரு இடத்துல.
அப்போ மீட் பண்ணோன்னே அடடே நீங்கள் நான் தாங்க அவங்க, நீங்கள் நான் தாங்க அவங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மீட் பண்ணுங்க அப்படின்னோடனே இவங்க உக்கிரபாண்டியனுடைய பெருமையை அமைச்சர் சுமதி சொல்ல, எங்கள் பையன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எங்கள் பையன் ஆஹா ஓஹோன்னு சொல்ல, அவ்வளோ அழகில் பெரியாள் திறமையில பெரியாள் அப்படின்னு அவர் சொல்ல, உன்னை இவர் இருந்துட்டு சூரிய குலத்தில் தோன்றுன்னு எங்களுடைய பெண் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இறைனாரே வந்து சொன்னார் எங்கள் பொண்ணு அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு இவங்க சரி இருக்கிறது தானே, எல்லாரும் வீடு ரெண்டு பேர் வீட்லேயும் பேசிக்கிறது தானே. இது போல் அவர்கள் இருவருமே பேசிக்கொள்ள, ஓ இது ரொம்ப நல்லதாக போச்சு, ரெண்டு பேரும் இப்படி மீட் பண்ணிட்டோம், சரி நீ என்ன வாங்க போ கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி பாண்டிய தேசம் நோக்கி அவங்க கிளம்புறாங்க. ஸோ மதுரை மாநகர் அடைந்தாத்து. இவர்கள் இந்த மாதிரி செய்தி வர்றாங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே தூது அனுப்பியாச்சு. மதுரை மாநகர் எப்படி இருக்கும், அங்கே குழந்தை பிறந்ததுக்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. தடாதகை பிராட்டியார் திருமணத்திற்கு ஒப்பு கொண்டாருங்கிறதுக்கும் கொண்டாடினாங்க. நிகழ்வே நடக்கல, அதுக்கு முன்னாடியே கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு. பெண் பார்க்க தான் போனாங்க, ஆனால் திருப்பி வர்றாங்க, ஏன் பெண் பெண்ணோடவே வந்துட்டாங்க அப்படின்னு சொல் செய்தி தான் அங்கே வந்துருச்சு. மதுரை மாநகர் விழா கொண்டுருச்சு, செய்தி தான், இன்னும் கல்யாணமெல்லாம் இல்லை, மதுரை மாநகர் விழா கொண்டுருச்சு. தெருக்களெல்லாம் ஒரே க எல்லாம் கூட்டி மொழிகி எல்லாம் பண்ணி அவரவர் வீட்டில் எல்லாம் பயங்கரமாக ஒரு ஒரு அலங்காரமெல்லாம் பண்ணி பூசி மொழிகி வீட்டில் அடித்து அவன் வீட்டில் கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும், அதுபோல் அங்கே ஒரு ஒரு வீடும் அவங்க அவங்க என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குதுங்கிற மாதிரி ஒரே பயங்கர விழா கோலமாக எடுக்கிறாங்க. அப்போது கரெக்டாக பெண் பிள்ளையும் அந்த இடத்துல வந்தாச்சு. சுந்தரபாண்டியரும் இன்முகத்தோடு அவர்கள் எல்லாத்தையுமே வரவேற்கிறார். வரவேற்று எல்லாம் அந்த இட திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்குது. அதற்கேற்றார் போலவே இப்போ மிதிரை எல்லாம் நம்ம இன்விடேஷன் கொண்டே கொடுக்குற மாதிரி ஓலைகள்லாம் அனுப்பியாச்சு. சேர சோழ பாண்டியர்கள் தங்களுடைய சேனை புடைசூழ, சும்மா ராஜா மட்டும் வர்றது இல்லைங்க. இப்போ இதில் என்ன பியூட்டின்னா, இத்தனை பேர் வந்தால் அத்தனை பேருக்கு சோறு போடணும்னு ஞாபகம் இருக்குதா, அத்தனை பேர் தங்குறதுக்கு இடம் கொடுக்கணும்னு ஞாபகம் இருக்கு. அப்போ மதுரை என்பது எவ்வளவு வளம் வாய்ந்ததாகவும் எவ்வளவு பெரிய மாநகராக இருந்து இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். இப்போ நம்ம இன்னைக்கு சொல்கிற மதுரை அன்னைக்கு மதுரையை இருந்திருக்காதுங்கிறத மனசில் வச்சுக்கணும். சேர சோழ பாண்டியரும் சும்மா வரல, சேனை புடை சூழ அவர்கள் வந்து சேர்ந்தார்கள்னு சொல்கிறாங்க. அவங்க மட்டும் வந்திருப்பாங்களா? இல்லை. துரகபதி கயபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சர்களோட சேர அரசரும் வர, அதற்கப்புறம் மற்றும் நரபதி திந்தோள் வீரர்களும் குழுமினர். அயல் நாட்டு அரசர்களும் ஆர்வத்தோடு திருமணத்திற்கு வந்தார்களே. யார் யார் பாருங்க, யார் யார்? சீனர், சோனகர், சிங்களவர், கொங்கணவர், மாளவர், சாளுவர், சாளகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெளிநாட்டு அரசர்கள்லாம் வந்தார்களாம். இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய துறவிகள், ஞானிகள், காடு மலைகள் எல்லாம் தவம் புரியக்கூடிய யோகிகள், சைவ பெருமக்கள் எல்லாம் அந்த இடத்திற்கு வந்து திரண்டனர். அது மட்டும் இல்லாமல் விண்ணாட்டு தேவர்களும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். திருமால், பிரம்மன், உருத்திரன் முதலான தேவர்களும் மதுரையில் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு வந்து அடைந்தனர்.
இப்போ இத்தனை பேர்த்தையும் வரவேற்கணும், வரவேற்றதுக்கு சோறு போடணும், அதுக்கப்புறம் அவர்கள் தங்குறதுக்கு இடம் கொடுக்கணும், இந்த மாதிரி வந்தவர்களுக்கு புத்தாடை நம்ம கொடுக்கணும், இது இது மரபு, நம்ம தான் கொடுக்கணும், புத்தாடை கொடுக்கணும். தவிர அவங்க அரச குடும்பம் வேற, கொடுத்தே ஆகணும், புத்தாடை கொடுக்கணும். இவர்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இருக்கேன். அப்போ எல்லாத்துக்கும் இதெல்லாம் பண்ணணும். அப்போ எவ்வளோ பெருசு இருக்கும். அப்போ மதுரை எவ்வளவு வளம் கொளித்த இடமாக இருந்திருக்கும். செல்வ வளமும் உணவு எல்லாத்திற்குமே வளம் குறையுங்கிற பேச்சுக்கே அகராதியிலேயே அழிச்சிருப்பாங்க. குறைங்கிற பேச்சு அகராதியிலேயே இருந்திருக்காது. ஓ, அது பின்னாடி தான் ஆட் பண்ணி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு மதுரை வந்து வளமாக இருந்திருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருந்திருந்திருக்கு நம்ம சோமசுந்தர கடவுள் அங்கே திரு ஆட்சி நடத்தி கொண்டு இருந்திருக்கும் போது. அப்போது திருமண நிகழ்வு நடந்தாச்சு. மேடையில் மேடைக்கு வர்றதுக்கு முன்னால் பெண் அங்கே வந்து அமர்த்தி இருக்கிறாங்க. பெண் பேர் காந்திமதின்னு முன்னாடியே பார்த்தோம். அந்த பெண்ணை வந்து எப் அதை எப்படி சொல்லணும்னா, எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் கண்ணும் சிமிட்டவே இல்லையா. அந்த பொண்ணை வந்து கொண்டு வந்து அமர்த்தின நேரத்துல இருந்து ஒருத்தர் கண்ணும் சிமிட்ட கூட இல்லையா. இறையனாரே ஒரு செகண்டு பா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டான். அத்தனை அழகா அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு. சோமசுந்தர கடவுள் சுந்தரபாண்டியரை அப்படியே கண்ணோட்டாம அப்படியே பார்க்குற அளவுக்கு அவ்வளவு அழகா அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு. குரு பகவான் அதை பார்த்துறார். சாமியே ஒரு செகண்டு கண்ணோட்டாம பார்க்குறாங்களா, அப்போ இந்த பொண்ணை வந்து வெளியே நாலு பேர்த்துக்கு வந்து அந்த பெண்ணினுடைய அந்த அந்த ஒரு அங்க லட்சணம் அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இல்லையா. அதை வந்து ரொம்ப அதை ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பக்கத்துக்கு இருக்கிற ஒரு இதுங்க. நான் அதை சொன்னேன்னா எனக்கு மூச்சு வாங்கிடணும், அப்புறம் பூஸ்ட் குடிக்கணும், அது வேண்டாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த அங்க லட்சணத்தை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடலாம். அவ்வளோ பெருசு இருக்குது. ஒரு ஒரு பெண்ணினுடைய அங்க லட்சணம் இப்படி இருந்ததுன்னா அதனால் அவளுக்கும் தன்னுடைய கணவனுக்கும் தான் புகக்கூடிய வீட்டிற்கும் அந்த நாட்டிற்கும் என்னென்னலாம் நல்லது நடக்குங்கிறது இருக்குது. ஒரு பெண்ணினுடைய உருவ அமைப்பு இவ்வளவு செல்வ வளத்தையும் அருளையும் வாரி கொடுக்கும் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னே இருவருக்கும் வந்து ஓகே சூப்பர், ரெண்டு பேர் தான் என் கரெக்டான ஒரு ஜோடி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வந்து அமர்த்தி நல்ல வேத முறைப்படி அவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடந்து இருக்கிறது. நல்ல ஒளி பொருந்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அது ஒரு கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறது. அவ்வளோ அவ்வளோ அழகு, ரெண்டு பேருமே அவ்வளோ அழகு. அப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னா ஒளி பொருந்தியதாக இருக்குது அந்த அளவுக்கு. ஏன்னா கண்ணோட்டாமல் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு அழகாக இருக்காங்களே அப்படி சொல்கிறது. இப்போ சொல்கிறாங்க பெண்ணை வந்து நம்ம இன்றைக்கி எல்லாம் ரெடி ஆகிறோம் இல்லையா, முந்தின நாள் இந்த பட்னி தண்ணி அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இருந்தது தான். அப்போ எப்படி சந்தனத்துலேயும் பன்னீர்லேயும் நல்ல புனித நீர்கள் எல்லாம் எப்படி வந்து பெண்ணை குளிப்பாட்டினாங்க, எப்படி பையனை குளிப்பாட்டினாங்க, எப்படி அலங்காரம் பண்ணினாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விவரிக்க விவரமாக சொல்கிறாங்க. சொல்லி அப்புறம் அவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்குது. என்றைக்குமே பெண்ணினுடைய தகப்பனார் வந்து பெண் கைப்பிடித்து தன்னுடைய மருகனுடைய கையில் வச்சு இந்த மாதிரி என்னுடைய பெண் காந்திமதி, அதாவது சூரிய குலத்தில் பிறந்த என்னுடைய மகளான காந்திமதியை உமக்கு நான் தாரை வார்த்து கொடுக்கிறேன், மனையாளாக உனக்கு நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லணும். சொல்லுதான், சொன்ன வாக்கு தான் இன்னைக்கு மனுஷனுக்கு சுத்தம். சரிங்களா? வாக்கை மாற மாட்டான். சொல்லி கொடுக்குறாங்க. திருமணம் முடிஞ்சு, இதுதான் திருமணம். சரிங்களா? அப்படி கையில் பிடிச்சி கொடுத்து இன்னையிலேருந்து இது உன்னுடைய பொறுப்பு, அப்பா சாமி என்னை உர்றா அப்படிங்கிற மாதிரி இன்னையிலேருந்து இது உன்னுடைய, இவளை வந்து உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய மனையாள் அப்படின்னு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அவர்களுக்கு வரிசைகள் கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன? டௌரி. டௌரிக்கு என்ன இது நம்ம சொல்லுவோம்? சீர்சனத்தி, சரிங்களா? வரிசைகள் கொடுக்குறாங்க. என்னென்னு சொல்கிறாங்க பாருங்க. முத்து வட வைர ஊஞ்சல் அஞ்சு, அன்னத்தின் தூவிய மெல்லாடை, அன் அன்ன பறவை இருக்குல்ல, அது மே அது மேலே தூவியவான், சரிங்களா? அது மேலே போட்ட அதுவே பயங்கர இதாக இருக்குமா, அது மேலே போட்டவான் மெல்லாடை அணை பத்து, பாவை விளக்கு எட்டு, உணவை சமைக்க பொற்பாத்திரங்கள் ஒரு நூறு, மணி இழை க களாஞ்சிகள் ஏழு, எனக்கு அப்படின்னா என்னன்னு தெரியல, பொற்காம்பு சாமரைகள் எட்டு, பசும் பொற்கிண்ணம், மணி மணி பாத்திரங்கள் ஒரு நூறு, முத்தாபரண பேழைகள் முந்நூறு, ஆயிரம் பொன் வெண்துகில் பேழைகள் முந்நூறு, இன்னும் பல பல பொருட்கள் அழித்த அளித்தார்னு சொல்லிட்டாங்க. அத்துடன் சித்திரப்பாவைகள் ஒத்த குற்றவேல், அதாவது சித்திரப்பாவைன்னு ஏன் அந்த வார்த்தை பயன், அதுக்கு உண்டான பொருள் புரிஞ்சுக்கணும். ஒரு சித்திரப்பாவைனா ஓவியம் தீட்டப்பட்ட அந்த ஒரு ஒரு பாவை பார்ப்ப, பாவைனா அழகான பெண்ணுன்னு அர்த்தம், சரிங்களா? இளம் வயது பெண்ணுன்னு அர்த்தம். என்றைக்குமே நிஜத்தில் பார்க்கறத விட ஓவியத்திலேயோ கற்சிற்பத்திலேயோ வந்து மிகுந்த அழகு கொண்டதாக நம்ம பார்க்கலாம். அதற்கு ஒப்பான் சித்திர பாவை போல இருக்கக்கூடிய குற்றேவல் செய்யக்கூடிய, சொன்ன வேலையை செய்யக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் தந்திருக்கிறாங்க? எழுநூறு பேர் தந்தாராம். சீதனமாக அவங்கள எல்லாத்தையும் எழுநூறு பேர் தந்தாராம். குற்றேவல் செய்வதற்குண்டான சித்திர பாவைக்குண்டான சுத் குற்றேவல் சேடியர் எழுநூறு பேர் தந்தாராம். விளைநில ஊர்கள் மூன்று, செம்பொன் இரண்டு கோ ஓ செம்பொன் இரண்டு கோடி, மேலும் சீதனங்கள் இன்னும் ஏராளமாக தந்தாராம். ஆண்டவா, ஸோ அந் அந்த ஊர் எவ்வளோ வளமாக இருந்திருக்கும் பாருங்க. மதுரையை தான் நம்ம இவ்வளோ பெருசாக பேசணும், அந்த அந்த கடவூருங்கிற ஊர் எவ்வளோ வளமாக இருந்திருக்கும் பாருங்க. ரெண்டு பொன் மட்டுமே, பொற்காசு செம்பொன் மட்டும் ரெண்டு கோடியாம். ஓகே, இப்படி இருக்க மலர் மாறி பொழிய முருகக் கடவுளுக்கும் உக்கிரபாண்டியர் அவருக்கும் இவங்களுக்கும் வந்து திருமணம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக நன்முறையில் நடந்தேறுகிறது அப்படிங்கிறது ஆச்சு. ஸோ அவர்கள் வந்து அப்படி தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குகிறாங்க. ஒரு நாள் வந்து சுந்தரபாண்டியர் தன்னுடைய மகனை அழைக்கிறார். அழைச்சி இந்த மாதிரி இந்திர தேவனும் கடல் அரசனும் என்றைக்குமே வந்து உனக்கு எதிரிகள், சரியா, பகைவர்களாவர். வானுயர ஓங்கி நிற்கக்கூடிய மேரு என்றைக்கும் தன்னுடைய செருக்கை காட்டிக்கிட்டே இருக்கும். அதனால இவங்ககிட்ட இருந்து நீ என்றைக்கும் பாதுகாப்பாக இருக்கணும். அதனால இந்திரனுடைய முடி சிதறக்கூடிய அளவுக்கு இந்த வளையத்தை பயன்படுத்து. வளையம்னா அந்த ரவுண்டாக இருக்கும்ல வளையம், அதை வந்து அதை வந்து பயன்படுத்து. கடல் கொள்ளுது அப்படின்னு சொன்னால் கடல் சுவரும் வண்ணம் அப்படி வத்தி போகக்கூடிய அளவுக்கு அதை வந்து இருக்கிற அளவுக்கு வேல், அந்த வேல் கொண்டு வீசு, அதுக்கு இந்த வேலை பிடிச்சிக்கோ. மேரு உன்னுடைய செருக்கை ஒழிக்கக்கூடிய இந்த செண்டு, இந்த செண்டுனா என்ன ஆயுதம்னு எனக்கு தெரியல. ஸோ செண்டு வந்து செண்டால் அடிப்பாயாக அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறேன். இந்த மூன்று ஆயுதங்களையும் அவர்கிட்ட கொடுக்குறார். கொடுத்துட்டு த உக்கிரபாண்டியர் தந்தையினுடைய அடிதொழில் அந்த எல்லாத்தையும் வாங்கிக்கிறார். பின்ன நல்லா ஆண் சிங்கம் போல தன் முன்னே எதிர்த்து நிற்கக்கூடிய பொ புதல்வனை பார்த்து, மக்கள் சூழ இறையனார் சுந்தரபாண்டியர் வந்து தன்னுடைய மகனுக்கு திருமுடி சூட்டுகிறார். ஸோ அரசாட்சியை தன்னுடைய மகனினுடைய பொறுப்பில் ஒப்படைக்கிறார். ஒப்படைச்சிட்டு ஆணையும் அரசும் செங்கோலும் கொடுத்தருளி வேதங்கள் முழங்க எல்லா விதமான செயல்பாடும் அங்கே நடந்துருச்சு. அப்போது அமைச்சர் முதலான எல்லா சுமதி அமைச்சர் சுமதி முதலானவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அப்போது இறையனார் சொல்கிறாரு, நல்ல அறம் தவறாது என்றைக்கும் வந்து நீ நல்லபடியாக என் இந்த மக்களை வந்து சீரும் சிறப்புமாக நெடுங்காலம் நாம் ஆண்டு வந்தோம். அதற்கேற்றாற் போலவே அறம் தவறாது மக்களுக்கு சேவை செய்வது தான் உன்னுடைய கண்ணில் கண்ணும் கருத்தாகவும் முதல்ல இருக்கணும். அதை மனதில் கொண்டு மக்களை நல்வழிப்படுத்தி அவர்களை நல்லாட்சி செய்து வருவாயாக. நல்லோர் அறங்கள் ஓங்க பெரியவர்கள் வாய்மொழி கேட்டு எந்த ஒரு காரியம் எப்படி சொல்லித்தரார் பாருங்க. பெரியவங்க அங்கெல்லாம் இருக்காங்க, அமைச்சர்களுக்கு பெரியவங்க இருக்காங்க, அவங்க சொல் பேச்சு கேட்டு நீ வந்து நல்லா ஆட்சி புரியணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. கூட வந்து அமைச்சர் சுமதி முதலானவர்களை கூப்பிட்டு, பிள்ளை உங்களை பொறுப்பில் தான் ஒப்படைக்கிறேன், பிள்ளை வந்து நல்லபடியாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதற்கும் யார் சுந்தரவாண்டி கடவுள்கிட்ட போய் யார் இல்லைங்கிறத யாரும் சொல்ல போகிறா, அதனால் பிள்ளையை பார்த்துக்குங்க, நல்லாட்சி நடக்கணும், மக்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் வழிமொழிகிறாங்க. அப்படியே அங்கே அவர்கள் நிற்க நிற்க தாயாரோடு சேர்ந்து இருவரும் சுந்தரவாண்டியரும் தாயார் தடாதகை பிராட்டியாரும் கோவிலுக்குள் செல்கிறார்கள். அவ்வளோதான், அவ்வளோதான் அந்த இடத்துல நிகழ்வு. கோவிலுக்குள் செல்க கற்பகிரகத்துக்குள்ளே போகிறாங்க, அவ்வளோதான். அங்கே அவர்களுடைய திரு திரு உருவம் மட்டும் அந்த இடத்துல இருக்குது, அவ்வளோதான். வேற எங்கே அங்கே எதையும் காணோம். ஸோ அப்படின்னா அவர்கள் அந்த அந்த உட பூத உடல் மறையுது, அவர்கள் தங்களுடைய திருக்கோலம் பூண்டு விடுகிறார்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த நாளிலிருந்து உக்கிரபாண்டியர் மதுரை எம்பதிக்கு செங்கோல் ஆட்சி செலுத்தக்கூடிய அரசராக, சந்திரகுலத்தை நல்லபடியாக நடத்தக்கூடிய அரசராக அவர் வந்து தன்னுடைய திரு ஆட்சியை ஆரம்பிக்கிறார். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது, அப்படியே ஒன்றா பார்த்துட்டே வருவோம். ஸோ இதான் இன்றைக்கி உண்டான செய்தி. பிடிச்சிருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். நானும் வளவலான்னு எதுவும் பேசல அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கு வேறு ஏதாவது சுவாரஸ்யமான செய்தியில் சந்திப்போம். அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் nithilan dhandapani. நன்றி.